இவர்களையோட அதாவது இந்த மகர வாழ்க்கையில கொடுமையிலும் மிகப்பெரிய கொடுமை என்ன தெரிவாங்க தனக்கு பிடிச்சவங்க தான் இருக்கும் போதே வேறு ஒருத்தங்கள் தேடி போறது அது எவ்வளவு பெரிய வழியை கொடுக்குன்னு அவர்களுக்கு மட்டுமே தெரியும் ஏன்னா என்னை விட அவங்க எந்த விதத்துல பெருசா போயிட்டாங்க நான் இவங்க மேல அன்பு காமிச்சேன் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுத்தேன் அவங்களுக்கான நேரத்தை கொடுத்தேன் எல்லாத்தையுமே கொடுத்தேன் அப்படி இருந்தும் அவங்களுக்கு என்னையே பிடிக்கல என்னை விட முக்கிய முக்கியம்னு எப்படி போனாங்க அப்ப நான் அவ்வளவு இதுக்கு கேவலமானவனா இல்ல எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இல்லையா நான் மனசு பிறவியே கிடையாதா அப்படின்ற மாதிரி இவர்களுக்குள்ளேன்ட்டு அவங்க வேற ஏதோ நினைப்ப போயிட்டாங்க எப்படியும் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன் ஆனா இவர்களுடைய மனசுல இந்த கேள்விகள் மட்டுமே தான் ஓடிக்கிட்டு இருக்கும் முக்கியமா தனக்கு வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காதுன்னே உங்களுக்கு நல்லாவே தெரியும் மகராசிக்கார்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல இருந்தே ஒரு விஷயத்த ஆசைப்படுவாங்க ரொம்ப ஆசைப்பட்டு அது என்னைக்காச்சும் எனக்கு ஒரு நாள் கிடைக்கணும் அப்படின்னு அதற்கான முயற்சிகள் கஷ்டப்பட்டு அதற்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணுவாங்க ஆனா இவங்க கஷ்டப்பட்டு பட்டு பண்ண பண்ண இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்த இவ்வளவு நாள் வரைக்கும் இவர்கள் அடைஞ்சு பாடா இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாத்தையுமே பண்றாங்க எல்லாரும் அப்படித்தான் இருக்காங்க அதே போலதான் இவர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை அடையணும் அதை அவங்களுக்கு ஆக ஆக்கிக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாங்க ஆனா விதியை பார்த்தீங்களா இவர்களுடைய வாழ்க்கையில நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டா என்ன என்ன பண்ண எனக்கு என்ன வந்துச்சு அது ஓம் பிரச்சனைப்பா அப்படின்ற மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இத்தனை துன்பப்பட்டதுக்கு அப்புறமும் கூட இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கானது கிடைக்கவே இல்லைன்றது உண்மை இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில எத்தனை நபர்கள் சின்ன வயசுல இருந்து ஒரு சில விஷயங்களை ஆசைப்பட்டு கேட்பாங்க பாத்தீங்களா அத அவர்களுக்கு கிடைக்க விடக்கூடாதுன்றதுக்காக கூட இருந்தே சளி அதாவது சதி செஞ்சு இவர்களை ஏமாற்றக்கூடிய நபர்களும் அதிக நபர்கள் இப்படியேதாங்க வாழ்க்கை இவர்களுக்கு கடந்து போகுது இவர்களுக்கு தெரியும் மகராசிக்காரர்களுக்கு சின்ன இருந்து நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கல இதுவும் நடக்கும் ஆனா உண்மை சொல்லணும்னா இது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு ரொம்ப வந்துச்சு நம்ம மகராசிக்காரருடைய அந்த அன்பு அவர்கள் இவர்கள் மேல வச்ச அந்த அன்புன்னு எல்லாத்தையும் பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளை விட்டு அவங்க போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அழகு கடந்த நம்பிக்கையை அவங்க மேல வச்சாங்க ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் வச்ச நம்பிக்கைக்கு அவர்களுடைய மதிப்புங்கிறது சரியா படலைங்க யா யாரு மேல நம்ம ஒரு நம்பிக்கை வைக்கணும்ன்ற பாத்தீங்களா அதை இவங்க சரியா தான் உண்மை இதனால ஏற்பட்ட வினைதான் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில புடிச்ச நபரை தன் கண் முன்னாடி வேறு ஒருத்தவங்க கூட பார்க்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படுது இன்னொரு விஷயத்த சொல்லவா இது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் மகராசிக்காரர்கள் ஒருத்தங்களை விரும்பிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதற்காகவும் அவ்வளவு சீக்கிரத்துல அவங்கள மறக்கவே மாட்டாங்களாங்க வேறு ஒருத்தவரை இப்போ ஒருத்தங்களை விரும்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மகராசிக்காரர்கள் ஒரு ரெண்டு வருஷம் இல்ல ஒரு வருஷம் கூட விரும்பியிருக்காங்கப்பா இல்ல மூணு வருஷம் வச்சுக்கோங்களேன் இல்ல ரெண்டு வருஷம் எப்படினாலும் எத்தனை வருஷமா இருந்தாலும் வச்சுக்கோங்க விரும்பி இருக்காங்க திடீர்னு ஒரு நாள் இந்த மகர் ராசிக்காரர்களை உங்களை எனக்கு பிடிக்கலங்க நான் போறேன் அப்படின்னு இவர்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவர்கள் வேறு ஒருத்தவங்களை தேடி போயிட மாட்டாங்க வேறு ஒருத்தவங்க மேல அன்பு செலுத்த மாட்டாங்க எத்தனை வருஷங்கள் ஆனாலும் அவர்களுக்காக நினைச்சுக்கிட்டு அவர்கள் நினைச்சுக்கிட்டு உயிர் வாழக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் இப்படி எல்லா விதத்திலையும் காதல்ல மட்டுமில்லை அன்பையும் பாசத்தையும் எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருக்கும் தேவையான உதவிகளை செஞ்ச இந்த மகராசியினுடைய வாழ்க்கையில கடைசியில ஏற்பட்ட விஷயம் அவமானமும் கஷ்டங்களும் தண்ணீர் மட்டுமே ஆனா இதுநாள் வரைக்கும் இப்படி நடந்துருச்சு இல்லை ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு துன்பங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப் இந்த மகராசிக்காரர்கள் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் நிறைய விஷயங்கள் நிலை குறைந்து போயிருக்கு மனசளவுல இவர்கள் எத்தனை நாட்கள் கண்ணீரோடு தூங்கியிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் தன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இல்லாமலே வாழப்போகிறார்கள் அந்த அளவுக்கு மாற்றங்களை வாழ்க்கையில சந்திக்க தயாராகிக்கோங்க சரி இந்த மகராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்கள் எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் அப்படின்றத குழப்பமாக சொல்றேன் தெளிவா கேளுங்க இவர்களுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே இவர்களுடைய மதிப்பை நிறைய எல்லாருமே தாழ்த்தி சொல்றேன்னா குறைச்சி இட போட்டாங்க ஆனா இப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சுயமான தொழில் ஆரம்பித்து அதுல பல மடங்கு லாபத்தையும் வெற்றியும் பார்ப்பார்கள் அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு நல்ல வேலைக்கு போய் அதன் மூலியமா மனத்தை சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல இனி இந்த மகர வாழ்க்கையில செல்வ கஷ்டங்களை நீக்கிட்டு செல்வத்தை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய அந்த நிலைகள் என்பது உண்டாகும் இதனால் வரைக்குமே செல்வ கஷ்டங்கள் என்பது அளவு கடந்து நடந்திருக்கு இவருடைய வாழ்க்கை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ பிரச்சனை செல்வ கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக தீர்ந்து நல்லதையும் மகிழ்ச்சிகளையும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் சொந்தமாக்கிக் கொள்வார்கள் இனி செல்வ கஷ்டம் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நபராக மாறுவார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் மகர ராசியினுடைய வாழ்க்கையில சில காலங்களாகவே இன்னைக்குன்னு இல்லைங்க சில காலங்களாகவே ஒரு சில விஷயங்களை யோசிச்சு ரொம்பவே மனசுல உள்ள கஷ்டப்பட்டு இருக்காங்க முக்கியமாக சொல்ல போனால் இந்த மகர் வாழ்க்கையில வாழ்க்கையில் என்ன நினைக்கிறாங்களோ அது நடந்திருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் எதை நோக்கி ஓடுகிறார்களோ எது இவர்களுக்கானதாக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் இத்தனை நாள் நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்பட்ட ஆனால் இனி அப்படி வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இவர்களுடைய வாழ்க்கையில் அது மட்டும் இல்லங்க மகர் ராசிக்காரர்கள் ஒரு சில இடங்களுக்கு செல்லும் போது நண்பர்களையும் மற்றவர்களையும் அதிகமாக நம்புவார்கள் இப்படி மற்றவர்கள் நம்பியும் அவர்கள் மேல் அன்பையும் பாசத்தையும் வைப்பதிலும் பெரும் ஏமாற்றங்களை தான் இவர்கள் சந்தித்திருக்கார்கள் ஆனால் இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் எத்தனை நாட்கள் நீங்களும் உங்களுக்கு பிடித்தவங்களுடைய சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல அது இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கும் வேலைகளுக்காக நீங்க போய் பயணிக்கக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் என்பது கிடைக்கும் எத்தனை நாள் தாங்க நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகளை கண்டுகிட்டே இருப்பீங்க ஆனா இனி தோல்விகள் இல்லாத ஒரு வெற்றியை அடைந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள் அது மட்டும் இல்லங்க இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில வருஷங்களாகவே ஒரு சில வருஷங்களாகவே இன்னைக்கு ஒரு சில வருஷங்களாகவே இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு யாராவது ஒருத்தங்க தடங்கள் இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி அதை செய்ய விடாம பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமாக தீர்ந்து முழுவதுமான மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்வார்கள் இனி இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது அமையும் இது வரைக்கும் நடக்காமல் போன விஷயங்கள் இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் நீங்கள் செல்வத்துக்காக சில வருஷங்களாகவே போராடிக்கிட்டு இருக்கீங்க ஆனா இனி அந்த செல்வம் உங்களுக்கானதாக மாறும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரி மகராஜனுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பீங்க இது உண்மையாவே நடக்க போற ஒரு விஷயம் திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது இப்ப வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அமையும் திருமண பாக்கியத்தை மட்டும் பெறப்போவது கிடையாது இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும் அது மட்டுமில்ல நீங்க ரொம்ப நாளாவே யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சொந்தமா வீடு கட்டுவதற்கான முயற்சிகளுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் நிலம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்பட போகுது எல்லா இடத்திலும் உங்களுக்கான மதிப்பு என்பது உயரப்போகுது வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சம்பள உயர்வு ஏற்படும் முக்கியமா நீங்க புதிதாக செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் எத்தனையோ நாட்கள் நீங்களும் இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும் இன்னும் சில தினங்கள் போனா மாறிடும் எதிர்பார்த்தீங்க அப்பெல்லாம் மாறாத வாழ்க்கை இப்போ உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை சந்திச்சு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகிறீர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை நன்மைகள் என்பது நடக்கும் அத்தனை துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது ஏற்படும் நம்பிக்கோடு காத்திருங்கள் எத்தனை நாட்கள் காத்திருந்த ஒரு வாழ்க்கை மாற்றத்தை பார்க்க முடியல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குறுக்கிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை பார்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்வீங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை போகுதுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டாலே போதும் உங்களுடைய வாழ்க்கை நீ வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கானதாக இருக்கும் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் காத்திருங்கள் இன்னும் ஒரு சில தினங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடக்கும் இனி எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடக்கப் போகுது இனி எதை நினைத்தும் நீங்க பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் முழுமையான மனசோடு இருந்தாலே போதும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்கோங்க சந்தோஷமா இருக்க பாருங்க ஆனால் இந்த மகர் ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேங்க இதை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் தான் அதாவது இந்த மகர் ராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது மூலியமா வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் நிலைநாட்டணும் அதை தன்னுடைய வாழ்க்கையை மாத்திக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணுங்க ஆனா அப்போல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில அது நடந்தபடியாகவே இல்லை இப்போ செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதை நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ எதற்காக ரொம்ப நாட்களாக நீங்கள் காத்திருந்து வெயிட் பண்ணீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக நடக்க போகுது அதற்காகவாவது நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யணும் இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான் ஆனால் கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில் பலன் கொடுக்கும் மகர ராசினுடைய ராசி அதிபதினா அது சனி பகவான் தான் கடவுளாக இருப்பது சிவபெருமான் நீங்க இவங்க ரெண்டு பேத்துல யாருனாலும் வேண்டிக்கிட்டு மனசாராக யாரையாச்சும் ஒருத்தரை வேண்டி தீபம் ஏற்றி மனசாரக வழிபட்டு வர வேண்டும் இப்படி இந்த ஒரு விஷயத்துல நீங்க தீபம் ஏற்றி மனசாராக வழிபட்டு வருவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும் எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க ஆனா இந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொண்டு சந்தோஷத்தை உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ள முடியும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாக அமைவதற்கு நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த தாராளமாக செய்யலாம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலே முழு மாற்றங்களை கொடுக்கும் இல்லைங்க எங்களால இதை செய்வது கடினமா இருக்குன்னா வருகின்ற நாள் அதாவது வேற என்னைக்கும் கிடையாதுங்க இன்னும் சிறிது நாட்கள்லயே இருக்குது அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி அம்மாவாசை நாள் வந்திருக்கிறது இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அம்மாவாசை நாளில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்தை முழுமையான மனசாராக வேண்டிட்டு வாங்க நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வேண்டி வருவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும் முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல மடங்கு நன்மைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் அப்படி என்னன்னு யோசிச்சுக்கிறீங்களா வேற ஒண்ணு இல்லைங்க குலதெய்வ கோவிலுக்கு போகிற நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு வரும் பொழுது அங்கேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை வீட்டு கேட்டுவாங்க நீங்கள் அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை வீட்டு கேட்டு வந்து அதை உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் கட்டி விடுங்க இந்த ஒரு விஷயத்தை செய்வதுங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான் ஆனால் இது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் எவ்வளவோ விஷயங்கள் எவ்வளவோ பரிகாரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செஞ்சிருக்கலாம் அப்போது கூட உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்பட்டு இருக்காது ஆனால் இப்படி செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது உங்கள் வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையுமே தீர்த்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைப்பதற்கு இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இதை நீங்கள் தாராளமாக செஞ்சு பார்க்கலாம் நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வது மூலியமாக மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் இது ரொம்ப எளிமையான ஒரு தான் அதை கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பழங்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் வீட்டு நிலைவாசலில் கட்டக்கூடிய இந்த மண்ணை அதாவது குலதெய்வ கோயிலிருந்து எட்டு வந்து வீட்டு நிலைவாசல கட்டக்கூடிய இந்த மண்ணை நீங்கள் என்ன செய்யணுன்ற கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அதை பெருசாலாம் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாங்க ரொம்ப எளிமையாக நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம் அது வேற ஒன்று இல்லை நீங்கள் அப்படி எடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு மண்ணை வருகின்ற கரெக்டாக இருக்கக்கூடிய இந்த அதாவது அம்மாவாசையில நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்க அதை பௌர்ணமி நாள் வரும் பொழுது அந்த பௌர்ணமி நாட்கள்ல நீங்க அளவுக்கு மனசாராக இது செஞ்சு வேண்டிட்டு அதை நீங்க எடுத்துட்டு ஒரு தண்ணி டம்ளர்ல போட்டு உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அதாவது வெறும் செடி இருக்கும் பார்த்தீங்களா இல்ல மரம் இருக்கும் பார்த்தீங்களா அங்க நீங்க போய் தெளிச்சு விட்டுருங்க போதும் நிச்சயம் இதை செஞ்சு முடிக்கிறது மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் முழுமையான மனசை நம்பிக்கூடம் செய்து வாருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் செய்து செய்துவார்கள் நடத்தி நடக்கட்டும் நன்றி வணக்கம்